ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வெயில் வெயில் கொடுமையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக்கும் கூட. இந்த வெயிலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். And welcome to U K K money maker. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வெயில் உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். இன்னும் பார்க்க போனால் தமிழகத்தில் சில மாவட்டங்களுக்கு மட்டும் எல்லோ அலர்ட் தந்திருக்காங்க. ஓகேங்களா? எல்லோ அலர்ட் அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சத்தை தொடுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட பாதிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஒன் டென் அதை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வெயில் வந்துட்டு இந்த அளவுக்கு கொடூரமாக இது வரைக்கும் வந்ததில்லைன்னு சொல்லலாம். பட் இதை வந்து நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கலாம். ஓகேங்களா? இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆக்சுவலாக நம்ம இந்தியாவில் கிடையாது, சைனாவில் இப்போ கூட நடந்துகிட்டு இருக்கு. சைனாவில் வந்துட்டு இப்போ நீங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ஃப்ளட், அதாவது வந்துட்டு தண்ணி வந்துட்டு மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இதே வந்துட்டு ஒரு நூறு வருஷம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதே மாதிரி வெயில் பயங்கரமாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் வெயில் பயங்கரமாக கொடூரமாக இருந்துச்சு. அதோட எஃபெக்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு, அதாவது தண்ணி வந்துட்டு வந்து நிறைய வந்து இதாகிருக்கு. சேம் பேட்டர்னில் இப்போ சைனாவில் இதே மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இந்தியாலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத விட அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இந்த வெயில் அது வந்துட்டு இதாகும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணோட தன்மை வந்துட்டு மாறும். ஓகேங்களா? மண்ணோட தன்மை வந்துட்டு எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப இறுகி போய் அந்த தண்ணியை வந்துட்டு உரிய முடியாத நிலைமைக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளட்டுங்கிறது வந்துட்டு வந்துடும். ஏன்னா தண்ணி கீழே உரியலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி வந்து தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். அது நமக்கு பெரிய ஒரு எஃபெக்டை வந்துட்டு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ நம்ம கவர்மெண்ட் அதுக்குண்டான ஒரு சில வேலைகளையும் பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் then next வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம். தயவு செஞ்சு மக்களே யாருமே இந்த கூல் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு குடிக்காதீங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு ரொம்ப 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 பாதிப்பை தருது. அது வந்துட்டு யார் சொன்னாலும் கேட்கறதில்ல. அப்போதைக்கு நமக்கு கூலிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா நம்ம ஆர்கன் எல்லாமே வந்துட்டு ஒரு நார்மல் ஹீட்லேயே இருந்துட்டு இருக்கணும். இல்லை ஹீட் அதிகமானாலும் ஒரே மாதிரி சீராக ஏறணும், சீராக இறங்கணும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து வெயிலில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, எல்லாமே வந்துட்டு ஹீட் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு நீங்கள் திடீர்னு ஒரு கூலிங்கான ஒரு ப்ராசஸை உள்ள உடனே அப்படியே சடனாக அனுப்புனீங்கன்னா அது பெரிய மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ அதை வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு யாரும் கூல் ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு சாப்பிடாதீங்க. அப்படின்னா கார்த்தி என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கார்த்தி நீ பாட்டுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத அப்படின்னு சொல்கிற, அப்போ அடுத்து நான் என்னதான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இயற்கையாக விளையக்கூடியது. ஓகேங்களா? செயற்கையாக இருக்கிற எதையுமே வந்துட்டு சாப்பிடாதீங்க. இயற்கையாக விளையக்கூடியது நீங்கள் எதை வேணாலும் கூலிங்காக சாப்பிடுங்க. அந்த தர்பூசணி, அப்புறம் லெமன் ஜூஸ், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இம்மீடியட்டாக கூலிங்காக அப்படியே அனுப்பாதீங்க, அது மிகப்பெரிய பாதிப்புகளை நம்ம ஆர்கன்ஸ்க்கு உருவாக்கும். ஓகேங்களா? ஸோ இனி குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, வெயிலில் விளையாட விடாதீங்க. ஏன்னா வந்துட்டு பெரியம்மை, சின்னம்மை இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு இந்த ஹீட்னால. ஓகேங்களா? இந்த ஹீட்னால எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு ஒரு படம் எடுத்திருந்தார். ஆக்சுவலி அதோட நேம் எனக்கு சரியாக எனக்கு தெரியல. திடீர்னு இதே மாதிரி ஹீட் அதிகமாகுது. அந்த ஹீட் அதிகமாகிறதுனால கரண்ட் சப்ளை எல்லாமே கட் ஆகுது. ஸோ கரண்ட் சப்ளை எல்லாம் கட் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய ஏசி ஒர்க் ஆகுது, ஏர் கூலர். ஓகேங்களா? அந்த ஏர் கூலர் யூஸ் பண்ணுற எல்லாருமே வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியாமல் இறந்துடுறாங்க அந்த இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போனா இப்போவே இல்லைங்க, இனி வரக்கூடிய காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த ஏர் கூலர் யூஸ் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏர் கூலர் இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும், நம்ம நார்மலாக இருக்க முடியாது அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. ஃபேன் போட்டுக்கோங்க, மரத்தடியில் இருங்க, நிறைய அந்த அதாவது இயற்கையை சார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் செயற்கையாக ஒரு விஷயத்தை கூலிங்காக நான் பண்ணி நான் அதில் இருந்துக்கிறேன், நான் அதில் சேஃபாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது சேஃப் கிடையாது. இம்மீடியட்டாக திடீர்னு ஓ திடீர்னு கரண்ட் இல்லைங்க, என்ன பண்ணுவீங்க? ரொம்ப சிரமம். சரிங்களா? ஸோ அதனால் நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, இயற்கையாக நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம உடலை பழக்கப்படுத்திக்கணும், நம்ம மைண்டை அதுக்கு ரெடி பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணுங்கள். இந்த வெயில் ரொம்ப கொடூரமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உயிரிழப்புகள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சைனா, மற்ற ஐரோப்பிய கண்டங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவும் அந்த லிஸ்ட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம இந்தியா அந்த லிஸ்ட்டில் வருதோ வரலையோ அது வேறு விஷயம், நாம் சேஃப்டி அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி குளோபல் வார், என்ன சொல்கிறது, இது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக தான் போய்கிட்டு இருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாட்டுக்கு நல்லது பண்ணுவோம். அதனால நாமளும் சேஃப்டியாக இருப்போம், நம்ம நம்மளை சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் ஒரு அலர்ட்னஸை கொடுப்போம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இதன் மூலியமாக பார்த்து ஒரு சிலர் வந்துட்டு திருந்தாங்க, இல்லை நீங்கள் வந்துட்டு இயற்கையாக எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்க, நான் செயற்கையாக எடுத்துக்கல, ஏசி யூஸ் பண்ணல, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஓகேங்களா? சரி, ஓகேங்க, இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நான் ஒன்றும் உங்களை ரொம்ப கத்தி போட விரும்பல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருங்க, செக்யூராக இருங்க. ஓகேங்களா? இந்த வெயில் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உண்டானது தான், நமக்கு மட்டுமல்ல. கண்டிப்பாக சேஃப்டியாக இருங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் இந்த எல்லோ அலர்ட் இருக்குது. ஸோ இந்த ஃபோர் டேஸை கொஞ்சம் தாக்கு பிடிங்க, குழந்தைகளை பார்த்துக்கோங்க. Thank you.